எப்பா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்னடா, யாரும் இன்னைக்கு வேலைக்கு வரல. நான் மட்டும் தனியா வேலை செய்றேன். ஏசப்பா சொன்னபடி இந்த கப்பலை எப்படியாவது கட்டணும்.
நோவா தாத்தா, என்ன பண்றீங்க? என் கூட விளையாட வரீங்களா?
இல்லடா குட்டி, ஏசப்பா சொன்னபடி மழை வர்றதுக்குள்ள இந்த கப்பலை எப்படியாவது கட்டி முடிக்கணும். நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா? இது வெறும் கப்பல் மட்டும் இல்லை குட்டி, ஏசப்பா நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பு.
அப்படியா தாத்தா? அப்பனா ஏசப்பா தான் நம்மை பாதுகாக்கிறவர். தாத்தா, நீங்க கத்து கொடுத்த வசனம் சொல்லட்டா? இல்ல, அது வேண்டாம். இன்னைக்கு வேற ஒரு வசனம் கத்து கொடுங்க.
சரி, நான் சொல்ல சொல்ல நீ சொல்லணும். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும்
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் 91:3.
சங்கீதம் 91:3.
இப்ப முழு வசனத்தையும் சொல்லலாமா? அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் 91:3.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் 91:3. <laughs> God bless you.